உயிரோட இருக்கிறவன் பேரை நீக்கிறாங்க. இறந்தவர்கள் பேரை நீக்கிறத விட்டுட்டு உயிரோட இருப்பவர்களின் பெயர்களை நீக்குகிறார்கள். அப்புறம் என்ன செய்யறாங்கன்னா இறந்தவர்கள் பேரை சேர்க்கிறாங்க. CAA NRC போன்ற திட்டத்தை நிறைவேற்றுவதற்கு இந்த வாக்காளர் பட்டியல் திருத்தத்தை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும், மறைமுகமாக அதை செயல்படுத்துவதற்கான வாய்ப்பாக இதை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று இவர்கள் கொள்ளைப்புறமாக அந்த சட்டத்தை நிறைவேற்றுவதற்கு தேர்தல் ஆணையத்தை பயன்படுத்துகிறார்கள். தமிழ்நாட்டிலே பீகாரை சேர்ந்தவர்கள் ஒரு 6.5 லட்சம் பேர் வந்து 6.5 லட்சம் பேர் வந்து தமிழ்நாட்டிலே வந்து ஏறத்தாழ வசிக்கிறார்கள். பிழைப்புக்காக வந்தார்கள். அவன் ஊர்ல பிழைக்க முடியலன்னு உடல் உழைப்பு தொழிலாளர்களாக தமிழ்நாட்டுக்கு வந்தார்கள். வந்தவர்கள் இங்கே தங்கிவிட்டார்கள். இப்ப இவர்களை வந்து வாக்காளர் பட்டியலிலே சேர்க்க வேண்டும் என்று நினைக்கிறார். தமிழ்நாடு முழுக்க வட இந்திய தொழிலாளர்கள் ஏறத்தாழ 35 லட்சம் பேர் வரைக்கும் இருப்பதாக ஒரு புள்ளி விவரம் சொல்லும். அப்ப தொடர்ச்சியாக வந்து இறங்கி கொண்டே இருக்கிறார்கள். இவர்களை வந்து ஒரு பெரிய அளவிலே வந்து வாக்காளர் பட்டியலிலே சேர்த்தார்கள் என்று சொன்னால் தமிழ்நாட்டினுடைய அரசியல் முகம் மாறத் தொடங்கும். 1500 ஓட்டு வித்தியாசத்துல தான் கமலஹாசன் தோற்று போனார். கமலஹாசன் தோற்று போனதற்கு காரணம் என்னவென்று கேட்டால், வட இந்தியர்களாக இருக்கிறவர்கள் பல பேரை கோயமுத்தூரிலே வாக்காளர் பட்டியலிலே சேர்த்திருக்கிறார். பீகார்ல 65 லட்சம் பேர் நீக்கிட்டான். எப்படா நீக்கினீங்கன்னு ராகுல் காந்தி கேட்டாரா இல்லையா? 25 லட்சம் வாக்காளர்களை ஹரியானாவில் நீக்கியிருக்கான். அங்கு 2 கோடி வாக்காளர்கள் தான், 12% வாக்காளர்களை நீக்கி இருக்கிறான். ஆதாரங்களை வெளியிட்டாரா இல்லையா ராகுல் காந்தி? 4 MLA தான் இருக்கான் மொத்தமா தமிழ்நாட்டில் வந்து பாஜகவுக்கு. அந்த 4 எம்எல்ஏவும் அதிமுக போட்ட பிச்சை. அதிமுகவோடு கூட்டணி போன காரணத்தினாலே வெற்றி பெற்றவர்கள் தான் அந்த 4 பேரு. அதிமுக தயவு இல்லாம நயினார் நாகேந்திரனை தேர்தலில் தனியா நின்று ஜெயிக்க சொல்லுங்க பாப்பா. SIR என்பது ஒரு மறைமுகமான வாக்கு திருடுகிற கும்பல். அந்த கும்பல் மிஸ்யூஸ் பண்றதற்கு வாய்ப்பளித்து விடாதீர்கள். தமிழ்நாட்டு மக்களை விழிப்போடு இருங்கள். ஏற்கனவே பீகாரிலே திருடி இருக்கிறார்கள், ஏற்கனவே ஹரியானாவில் திருடி இருக்கிறார்கள். தமிழ்நாட்டிலே திருடுவதற்கு ஒரு கும்பல் வருகிறது. அதுக்கு பாஜகவிற்கு வேலை செய்கிறது அந்த கும்பல்.
அது
அந்த கும்பல் இடத்திலே கவனமாக இருக்கு.
Naangam Thoon நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில சிறப்பு விருந்தினராக யார் வந்திருக்காங்க பார்த்தீங்கன்னா அரசியல் விமர்சகர் ராஜகம்பீரன் அவர்கள். வணக்கம் SIR, எப்படி இருக்கீங்க SIR?
வணக்கம், நல்லா இருக்கு.
இப்போ SIR அப்படின்றது வந்து ரொம்பவே பேசுபொருளாக வந்து தமிழ்நாட்டில் மாறிட்டு இருக்கு. ஏன் அந்த SIR திமுக அவர்கள் இவ்வளோ எதிர்க்கிறாங்க? ஏன் SIR வந்து வந்தே ஆகணும் அப்படின்ற மாதிரி நம்ம மத்திய அரசு வந்து சொல்றாங்க SIR?
தீவிர வாக்காளர் திருத்தம் என்று வர்ணிக்கப்படுகிற SIR எல்லா காலத்திலேயுமே வாக்காளர் திருத்தம் என்பது நிகழ்ந்து கொண்டுதான் இருக்கிறது. இப்போ உதாரணத்திற்கு இறந்தவர்களினுடைய பெயரை நீக்குவது, புதிதாக வாக்களிக்கக்கூடிய தகுதி உடையவர்களாக அந்த வயதை எட்டியவர்களுடைய பெயர்களை சேர்ப்பது, புதிய வாக்காளர்களை சேர்ப்பது, இறந்த வாக்காளர்களை நீக்குவது, வெளியூருக்கு பிழைப்பதற்காக சென்றவர்கள், வேறு ஊர்களுக்கு சென்றவர்கள், அந்த ஊரிலே வாக்குரிமையை பெற்றதற்கு பின்பு 2 இடங்களிலே வாக்குரிமையை வைத்திருப்பது என்பது சட்டவிரோதம் என்பதற்காக திருத்தங்களை கொண்டு வர வேண்டும் என்பதற்காகத்தான் வாக்காளர் திருத்தம் என்பது ஏற்கனவே உள்ளது.
ம். அப்ப இது நல்ல விஷயம் தானே?
இது அதைத்தான் நானும் சொல்ல வரேன். இது ஜனநாயகத்தில் மிக நீண்ட காலமாக நடைபெறுகிறது. இந்தியா விடுதலை பெற்று முதல் தேர்தல் நடந்த காலகட்டங்களிலே ஜவஹர்லால் நேரு பிரதமராக இருந்த காலகட்டத்தில் இருந்து இது நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. ஆனா இப்போது என்ன நிகழுதுன்னா அப்படி நிகழல. உயிரோட இருக்கிறவன் பேரை நீக்கிறாங்க. இறந்தவர்கள் பேரை நீக்கிறத விட்டுட்டு உயிரோட இருப்பவர்களின் பெயர்களை நீக்குகிறார்கள். அப்புறம் என்ன செய்யறாங்கன்னா இறந்தவர்கள் பேரை சேர்க்கிறாங்க.
ஏன் அப்படி பண்றாங்க? இதால என்ன பயன் அவங்களுக்கு?
அதுல இன்னொரு கோளாறு சேருது.
ம்.
இதோட நிறுத்தினா பரவாயில்ல.
ம்.
சில பேரை வாக்காளர் பட்டியலில் நிரந்தரமா நீக்கிறதுக்கு ஒரு வடிகட்டி மாதிரி இவங்க என்ன செய்யறாங்கன்னா, பாஜகவிற்கு யாரெல்லாம் ஓட்டு போட விருப்பப்பட மறுக்கிறார்களோ, யாரெல்லாம் விரும்பவில்லையோ, யாரெல்லாம் பாஜக எதிர்ப்பாளர்களாக இருக்கிறார்களோ அவர்களை ஓரங்கட்டுவது, அவர்களை இந்த பட்டியலிலே இல்லாமல் செய்வது அப்படிங்கிறதோட நிறுத்தல. இந்த வாக்காளர் பட்டியலிலே நீக்குவது என்பது குடியுரிமையிலே இருந்து நீக்குவது, அவர் இந்திய பிரஜையே கிடையாது, இந்திய குடிமகனே கிடையாது என்று சொல்வதற்கென்று ஏற்கனவே ஒரு சட்டத்தை கொண்டு வந்தார்கள்.
ம்.
அந்த சட்டத்திற்கு பெயர் குடியுரிமை திருத்த சட்டம். அந்த குடியுரிமை திருத்த சட்டத்திலே சிறுபான்மை மக்களை குறிவைத்து வேட்டையாடக்கூடிய ஒரு வேலை திட்டத்தை அவர்கள் வைத்தார்கள். இந்த கொரோனா பேரிடர் காலம் வந்தபோது அதற்கு எதிராக இஸ்லாமியர்கள் எல்லாம் அணிதிரண்டு போராடினார்கள். ஷாஹின்பாக் போராட்டம் எல்லாம் நடந்தது. அந்த போராட்டம் இந்த கொரோனா காலத்திலே நிறுத்தப்பட்டதற்கு பின்பு நடைமுறைப்படுத்தப்படாமல் நின்று போய் கிடக்கிறது. NRC என்றெல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த திட்டத்தை CAA NRC போன்ற திட்டத்தை நிறைவேற்றுவதற்கு இந்த வாக்காளர் பட்டியல் திருத்தத்தை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும், மறைமுகமாக அதை செயல்படுத்துவதற்கான வாய்ப்பாக இதை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று இவர்கள் கொள்ளைப்புறமாக அந்த சட்டத்தை நிறைவேற்றுவதற்கு தேர்தல் ஆணையத்தை பயன்படுத்துகிறார்கள்.
ம். ம்.
கடந்த காலத்திலே ஒரு உச்ச நீதிமன்றத்தினுடைய நீதிபதி, இந்தியாவினுடைய தலைமை அமைச்சராக இருக்கக்கூடிய பிரதமர், எதிர்க்கட்சி தலைவர் என்று 3 பேர் தான் வந்து தேர்தல் ஆணையத்தினுடைய உச்சபட்ச கண்காணிப்புக்குரியவர்களாக, அதிகாரமிக்கவர்களாக இருந்தார்கள். பாஜக அரசு வந்து சமீபத்தில் என்ன செய்தது என்றால் உச்ச நீதிமன்ற நீதிபதியை நீக்கிவிட்டார்கள். எதிலிருந்து? இந்த தேர்தல் ஆணையத்தை கண்காணிக்கக்கூடிய உயர்மட்ட குழுவாக இருப்பவர்கள்ட்ட நீக்கிட்டாங்க.
பதவியில
இப்ப நான் என்ன கேட்கிறேன், இந்தியாவினுடைய தலைமை அமைச்சர் என்று வர்ணிக்கப்படுகிற பிரதமர் ஒரு கட்சியை சார்ந்தவர், இந்தியாவினுடைய எதிர்க்கட்சி தலைவராக இருப்பவர் ஒரு அரசியல் கட்சியை சார்ந்தவர். இவர் பாஜகனா அவர் காங்கிரஸ்காரர்.
இந்தியாவினுடைய உச்ச நீதிமன்றத்தினுடைய நீதிபதி எந்த கட்சியை சார்ந்தவர்? அவர் கட்சி சாராதவர். அவருக்கு அரசியல் சாசனத்தினுடைய பாதுகாவலன். அந்த அரசியல் சாசனத்தினுடைய பாதுகாவலனாக இருக்கக்கூடிய உச்ச நீதிமன்ற நீதிபதியை இவர்கள் நீக்கியதன் மூலமாக இவர்கள் விரும்புகிறபடியெல்லாம் இதை மாற்ற வேண்டும் என்று அவர்கள் நினைக்கிறார்கள். அப்படி நினைப்பதனுடைய ஒரு தொடர்ச்சியாகத்தான் அவர்கள் அதை நீக்கினார்கள். இப்போ அவங்களுடைய விளையாட்டு என்னன்னா, இப்போ உதாரணத்திற்கு தமிழ்நாட்டிலே பீகாரை சேர்ந்தவர்கள் ஒரு 6.5 லட்சம் பேர் வந்து 6.5 லட்சம் பேர் வந்து தமிழ்நாட்டிலே வந்து ஏறத்தாழ வசிக்கிறார்கள். பிழைப்புக்காக வந்தார்கள். அவன் ஊரில் பிழைக்க முடியலன்னு உடல் உழைப்பு தொழிலாளர்களாக தமிழ்நாட்டுக்கு வந்தார்கள். வந்தவர்கள் இங்கே தங்கிவிட்டார்கள். இப்போ இவர்களை வந்து வாக்காளர் பட்டியலிலே சேர்க்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். தமிழ்நாடு முழுக்க வட இந்திய தொழிலாளர்கள் ஏறத்தாழ 35 லட்சம் பேர் வரைக்கும் இருப்பதாக ஒரு புள்ளி விவரம் சொல்லுகிறார். அப்ப தொடர்ச்சியாக வந்து இறங்கி கொண்டே இருக்கிறார்கள். இவர்களை வந்து ஒரு பெரிய அளவிலே வந்து வாக்காளர் பட்டியலிலே சேர்த்தார்கள் என்று சொன்னால் தமிழ்நாட்டினுடைய அரசியல் முகம் மாறத் தொடங்கிவிடும். இப்போ உதாரணத்திற்கு நாம் இருமொழி கொள்கையை நாம் பின்பற்றுகிறோம். நமக்கு தாய்மொழியாகிய தமிழ் மொழி போக இந்த உலகத்தை தொடர்பு கொள்வதற்கான தொடர்பு மொழியாக ஆங்கிலத்தை நாம் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். இருமொழி கொள்கை தான். இந்தியை நாம் ஏற்கவில்லை. அது ஏறத்தாழ நூற்றாண்டு கால போராட்டம். விடுதலை காலத்திலே இருந்து 1965 வந்து இந்திய எதிர்ப்பு போராட்டம் என்பது மிகப்பெரிய அளவிலே நடந்திருக்கிறது. அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே மும்மொழி கொள்கையை திணிக்க வேண்டும் என்று தேசிய கல்விக் கொள்கையின் வழியாக இவர்கள் வந்து ஒரு புதிய திட்டத்தை கொண்டு வருகிறார்கள். அப்படி வருகிற போது வட இந்தியாவை சேர்ந்தவர்கள் பெரும்பளவிலே ஒரு தமிழ்நாட்டிலே ஒரு 50 லட்சம் பேர் குடியிருக்கிறார்கள் என்றால் அவர்களுக்கு இந்தி படிக்க வேண்டும் என்பதற்காக மும்மொழி கொள்கையை ஏற்க வேண்டும் என்கிற கோரிக்கையை வைப்பார்களா இல்லையா? கடந்த சட்டப்பேரவையினுடைய தேர்தலில் அதிமுகவிற்கும் திமுகவிற்குமான இடைப்பட்ட வாக்கு வங்கி எவ்வளவு வித்தியாசம் என்று பார்த்தால் 3% தான். 3% வாக்கு எண்ணிக்கை எவ்வளவு என்று கேட்டால் வெறும் 15 லட்சம் பேர் தான். 15 லட்சம் பேர் வந்து அதிமுக எங்களுக்கு வேண்டாம், திமுக வர வேண்டும் என்று வாக்களித்ததுனால திமுக ஏற்கனவே எதிர்கட்சி வரிசையில் இருந்த திமுக ஆளுங்கட்சி ஆகிவிட்டது. ஆளுங்கட்சி வரிசையிலே இருந்த அதிமுக எதிர்கட்சி ஆகிவிட்டது. இப்போ 15 லட்சம் பேர் கொண்டிருக்கக்கூடிய வாக்காளர்களினுடைய எண்ணிக்கை என்பது ஒரு ஆட்சி மாற்றத்திற்கு காரணமாக அமையும் என்று சொன்னால், வட இந்தியாவிலே இருந்து இங்கு குடியேற்றப்பட்டவர்கள் பல லட்சம் பேர் இங்கே வசிக்கிறார்கள் என்று சொன்னால் அவர்கள் விரும்புகிற ஆட்சியை உருவாக்குவார்களா, தமிழ்நாட்டு மக்களினுடைய விருப்பத்துக்குரிய ஆட்சி அமையுமா என்கிற கேள்வி இருக்கிறது. கோயமுத்தூர்ல வந்து உலக நாயகன் என்று வர்ணிக்கப்படுகிற திரைப்பட நடிகர் கமலஹாசன் அவர்கள் போட்டியிடுகிற போது கமலஹாசனை யார் தோற்கடித்தது? 1500 ஓட்டு வித்தியாசத்தில் தான் கமலஹாசன் தோற்று போனார். கமலஹாசன் தோற்று போனதற்கு காரணம் என்னவென்று கேட்டால், வட இந்தியர்களாக இருக்கிறவர்கள் பல பேரை கோயமுத்தூரிலே வாக்காளர் பட்டியலிலே சேர்த்திருக்கிறார்கள். அவர்கள் பாஜகவிற்கு வாக்களித்திருக்கிறார்கள். அப்போ மோடி வருகிறாரு, ரோடு ஷோ நடத்துகிறாரு கோயம்புத்தூரில், வானதி சீனிவாசனுக்கு ஆதரவாக அவர் பேசுகிறாரு. அப்போ அவனுக்கு அவனுடைய மொழியிலே பேசக்கூடிய ஒரு தலைவர் வருகிறார் என்ற போது அவன் அதற்குத்தான் செவி சாய்ப்பானே தவிர தமிழ்நாட்டினுடைய வரலாறு அவனுக்கு தெரியுமா? அவனுக்கு பேரறிஞர் அண்ணா என்றால் யார் என்று தெரியுமா? கரும வீரர் காமராஜரை யார் என்று தெரியுமா? மிகப்பெரிய போராளியாக, பொது உடைமை போராளியாக திகழ்ந்த ஜீவானந்தத்தை அவனுக்கு தெரியுமா? யாரை தெரியும் அவனுக்கு? கலைஞர் கருணாநிதியே தெரியாது அவனுக்கு. ஸ்டாலினுடைய ஆட்சியில் என்ன நடந்திருக்கிறது என்று தெரியாது. இரும்பு பெண்மணி என்று வர்ணிக்கப்பட்ட ஜெயலலிதாவுடைய ஆட்சியில் என்ன நடந்ததுன்னு அவனுக்கு தெரியுமா? அவன் பஞ்சம் பிழைப்பதற்காக மாநிலம் விட்டு மாநிலம் வந்திருக்கிறான். அவனுக்கு இந்த நாட்டினுடைய மொழி தெரியாது, பண்பாடு தெரியாது, வரலாறு தெரியாது, கலாச்சாரம் தெரியாது, கல்வி தெரியாது, கலை இலக்கியங்கள் தெரியாது, எதுவுமே தெரியாது.
அப்ப கண்ணை மூடிட்டு பாஜக ஓட்டு போட்டுருவாங்க.
ஆமா, வேற என்ன? அவனுடைய மொழியில பேசக்கூடிய ஒருவன் வருகிறான்.
இப்போ நீங்களாம் சொல்றது வச்சு பார்த்தா இந்த எஸ்ஐஆர் அப்படின்ற ஒன்று வந்து இப்போ திமுகவை அந்த தேர்தலை தோற்கடிக்கிறதுக்காக எடுத்துப்பட்ட ஒரு ஆயுதம்ன்ற மாதிரி தெரியுது.
நீங்க படத்தோட கிளைமாக்ஸுக்கே வந்துட்டீங்க. இதற்காகத்தான் எஸ்ஐஆர் நடைபெறுகிறது.
ஆனா இந்த எஸ்ஐஆர்ன்றது புதுசா இல்லைல்ல SIR. இது வந்து கடந்த 2000க்கு முன்னாடியே வந்து 10 முறை வந்து நடைமுறையில இருந்திருக்கு. இப்போ வரைக்கும் வந்து நடைமுறையில இருந்துட்டே தான் இருக்கு அப்படின்றாங்க.
இப்ப நான் என்ன கேட்கிறேன்னா, இப்ப நீங்க இருக்கீங்க, உங்களுடைய ஆதார் கார்டு ஏற்கனவே அரசாங்கத்தில் பதிவு செய்யப்பட்டதா இல்லையா?
செய்யப்பட்டதுதான்
உங்களின் வாக்காளர் அட்டை ஏற்கனவே பதிவு செய்யப்பட்டதா? நீங்கள் ஒருவேளை வாக்களிக்கிற வயதை எட்டியவராக இருந்தால் உங்களுடைய பெயர் ஏற்கனவே பதிவு செய்யப்பட்டிருக்குமா இல்லையா? சரி, வாக்காளருக்கானது உரிமையை விடுங்க, உங்களை பற்றிய பதிவு அரசாங்கத்தில் ஏற்கனவே இருக்கிறதா இல்லையா?
இருக்கு.
இருக்கு. எதற்காக உங்களை சோதிக்க வேண்டும்? அரசாங்கத்திட்ட ஏற்கனவே இருக்கிற டேட்டா போக புதிதாக தேவைப்படுகிற டேட்டா தானே நீங்க எடுக்கணும். ஏற்கனவே இருக்கிற டேட்டாவை எது கன்ஃபார்ம் பண்றியா?
அதுல யாராச்சும் இறந்தாங்களோ இல்லை அந்த மாதிரி.
இப்போ நான் இருக்கேன், எனக்கு வந்து சொந்த ஊர் வந்து சிவகங்கை மாவட்டம், நான் சென்னையில் வசிக்கிறேன். இப்போ சிவகங்கை மாவட்டத்தில் தான் என்னுடைய பூர்வீக வீடு இருக்கிறது, நான் வசிப்பதற்கான எல்லாமே இருக்கிறது, என்னுடைய நிலம் அங்கே தான் இருக்கிறது, என் சொத்துக்கள் அங்கே தான் இருக்கிறது. நான் இங்கே இருக்கேன். என் வீட்டுக்கு போனால் என் வயதான தாயார் வீட்டில் இருக்காங்க. அப்போ எஸ்ஐஆருக்கு கணக்கு போடுவதற்காக பட்டியல் விண்ணப்பம் மனு கொடுப்பதற்காக வருகிறவர்கள்ட்ட கணக்குப்படி நான் ஸ்பாட்டில் இல்லை. அப்போ என்ன செய்வான்? ஏற்கனவே எனக்கு வாக்காளர் பட்டியலில் இருக்குது, நான் பல முறை வாக்களித்தவன், எனக்கு ஓட்டர் ஐடி இருக்குது, ஆளை காணான்னு நீக்கிடுவான். அப்போ அதை பயன்படுத்தி கொண்டு குடியுரிமை சட்டத்திலேயும் நீக்குவதற்கான வாய்ப்பை இதை பயன்படுத்தி கொள்ளலாம் என்ற ஒரு சட்டத்தை கொல்லைப்புறமாக அந்த சட்டத்தை நிறைவேற்றுவதற்கான வாய்ப்பை நீக்கிட்டான்னா நான் இந்திய பிரஜை இல்லைன்னு தானே சொல்லுவான். எனக்கு குடியுரிமையும் ரத்தாகிறது, வாக்குரிமை இருக்கு. ஏற்கனவே இருக்கிற உரிமை எதுக்கு ரத்து செய்யறான்னு கேட்கிறேன்.
அங்கே ஆள் இல்லைன்ற ஒரே காரணத்துக்காக.
ஆமாங்க, இப்ப நான் வந்து என்ன இறக்குமதி செய்யப்பட்டவனா?
இப்ப நீங்க சென்னையில இருக்கப்ப அங்க வாக்குரிமை உங்களுக்கு இருக்குமே.
ஆமா, சென்னை வந்து இந்தியாவில தானே இருக்கு.
ம். அப்ப இங்க வாக்குரிமை உங்களுக்கு இருக்கும்ல?
தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டின் தலைநகரில் தானே பல பேர் இருக்கான்.
ஆமா.
அப்ப இந்த ரெக்கார்டையெல்லாம் இவன் காலி பண்றதுக்கு ஏற்பாடு செய்யறதுக்காகத்தான் அவன் SIR கொண்டு வந்தான். ஏற்கனவே இருக்கிற டேட்டாவை நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும், புதிதாக சேர்க்க வேண்டும்.
ம்.
இறந்தவர்களை நீக்குவது அப்படிங்கிறதுல நமக்கு வந்து மாற்று கருத்து கிடையாது.
ஊர் புலம்பெயர்ந்தவர்கள் இந்த ஊரை விட்டு வேற ஊருக்கு போயிருக்காங்க.
ஆமாங்க, எல்லாருமே பிழைப்பு தேடி வேறு வேறு ஊருக்கு போக தானே செய்வேன். ஐடி கம்பெனியில் இருக்கிறேன் பாதி பேர் பெங்களூர்ல இருக்கான், சென்னையில் இருக்கான் கொஞ்சம் பேர், வியாபாரம் செய்யக்கூடியவன் இருக்கான்.
அப்ப அந்த ஊருக்கு வாக்காளர்கள் மாற்றுவாங்கல்ல?
ஈரோட்டுக்காரன் வந்து நெசவு தொழில்களில் இருக்கக்கூடியவன் பூரா வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்காக போவான்.
ம். ம்.
மனிதன் இடம் பெயர்ந்து கொண்டே தானே இருப்பான். இடப்பெயர்வு என்பது வியாபாரத்திற்காக, தொழில் நிமித்தமாக, படிப்புக்காக. எல்லா படிப்புமே எல்லா ஊர்லையும் இருக்கா? ஒருத்தன் டாக்டருக்கு படிக்கணும்னு நினைக்கிறான், ஒருத்தன் உயர்கல்வி படிக்க வேண்டும் நினைக்கிறான், ஐஐடியில் படிக்க நினைக்கிறான். ஐஐடியில் படிக்க நினைச்சா அவன் வந்து மானாமதுரையில் படிக்க முடியுமா? சிவகங்கையில் படிக்க முடியுமா ஐஐடியில்? அவன் மாநகரத்தை நோக்கி தானே வருவான். அப்போ இடப்பெயர்வு என்பது எல்லாத்துக்கும் பொதுவானதுல. பல பேர் சென்னைக்குள்ளே இருக்க குடியிருக்கிறவங்கள 1 கோடி பேர் இருக்கிறான்னா ஏறத்தாழ 80 லட்சம் பேருக்கு மேலே இருக்கிறவன் பூரா யாருன்னா வெளியூர்காரன் தானே இருக்கான். தீபாவளிக்கு பார்த்தீங்கன்னா ஊருக்கு போனவன் பூரா 18 லட்சம் பேர் ஊருக்கு போயிருக்கான். 18 லட்சம் பேர் ஊரை விட்டு வெளியேறான், கொண்டாடிட்டு திரும்ப 18 லட்சம் பேர் உள்ள வர்றான்.
அப்ப அவங்க எல்லாமே அவங்க இருக்க இடத்துக்கு வந்துருவாங்கல்ல SIR?
அப்ப இவன் எல்லாம் என்ன செய்யறான்னா, நானும் கேட்கிறேன்னா, 2 இடத்திலே வாக்குரிமை வைத்திருந்தால் ஒன்றை வந்து கேன்சல் செய்வதுங்கிறது தவறு கிடையாது.
ம்.
ஆனா ஆளு இருக்கா இல்லைங்கிறத நீ அதற்கான ஆதாரம் இருக்கும் பட்சத்தில் நீ விட்டுட்டு போக வேண்டியதானே. இப்ப இவர்கள் செயற்கையாக என்ன செய்ய போறாங்கன்னா, தங்களுக்கு ஆதரவு, இப்ப இஸ்லாமியர்கள் வந்து சிறுபான்மை மக்களாக இருக்கிறவங்க பாஜகவுக்கு ஓட்டு போட மாட்டாங்க, கிறிஸ்தவர்கள் பாஜகவுக்கு ஓட்டு போட மாட்டாங்க, பட்டியலின மக்களிலே அம்பேத்கரிஸ்டா இருக்கிறவன் அரசியல் புரிந்தவன் ஓட்டு போட மாட்டான், பெரியாரிஸ்ட்டு ஓட்டு போட மாட்டான், கம்யூனிஸ்ட்டு ஓட்டு போட மாட்டான்.
ம்.
இதெல்லாம் உண்மை தானே? பாஜகவில் பாதிக்கப்பட்டவன் யாருமே ஓட்டு போட மாட்டான். இப்போ நிரந்தரமாக பாஜகவிற்கு வாக்கு வங்கியாக மாறாதவர்கள் என்ற ஒரு பட்டியலை எடுத்து அந்த பகுதிகளிலே பல குளறுபடிகளை உருவாக்கி உரிய விண்ணப்பம் வந்து சேரவில்லை என்று பல பேரை நீக்குவதற்கான ஒரு சதித்திட்டத்தில் SIR செயல்படுகிறது என்கிற குற்றச்சாட்டு எங்கிருந்து பிறக்கிறது? பீகாரில் 65 லட்சம் பேரை நீக்கிட்டான். எப்படா நீக்கினியன்னு ராகுல் காந்தி கேட்டாரா இல்லையா? 25 லட்சம் வாக்காளர்களை ஹரியானாவில் நீக்கியிருக்கான். அங்கு 2 கோடி வாக்காளர்கள் தான், 12% வாக்காளர்களை நீக்கி இருக்கிறான். ஆதாரங்களை வெளியிட்டாரா இல்லையா ராகுல் காந்தி? அதே மாதிரி தானே பீகார் தேர்தலில் வந்து 65 லட்சம் பேர்ல இவ்வளவு பிரச்சனை இருக்கிறது என்று பேரணி போனதற்கு பின்பு ஓட்டு திருடர்களே உங்களுக்கு எதிராக வந்து ராகுல் காந்தி பேரணி போன போது வேற வழி இல்லாம 21 லட்சம் பேரை சேர்த்தான்.
பீகார்ல நீக்கிட்டேன்னு சொல்றீங்க. அதே மாதிரி நம்ம கொளத்தூர் தொகுதியிலும் வந்து 4379 போலி வாக்காளர்களுக்கு வந்து இருக்காங்க அப்படின்னு நம்ம நிர்மலா சீதாராமன் அவர்கள் சொல்றாங்க.
அதற்கான ஆதாரங்களை சமர்ப்பித்து நீக்க வேண்டுமே தவிர போற போக்கில் எதையாவது நானும் வந்து கச்சேரிக்கு போறேன்னு ஒன்றை பாடக்கூடாது.
ம்.
உண்மையிலேயே அவர்கள் போலி வாக்காளர்கள் என்று நீ உறுதிப்படுத்துங்கிறேன் நான்.
ஆதாரத்தோட.
யார் குற்றச்சாட்டு சொல்ற? பாஜகவை சார்ந்தவர்கள் தான் குற்றச்சாட்டு சொல்றாங்க.
ம்.
அப்படி குற்றச்சாட்டு சொல்றவங்க 4000 பேர் போலிங்கிறதா இவர் எப்படி ராகுல் காந்தி ஆதாரங்களோடு சமர்ப்பித்தாரா? அப்படி நீங்க சமர்ப்பிக்கணும்ல. சும்மா வாய்க்கில வாயில வடை சுடுறதுங்கிறது பாஜக காரனுக்கு வாடிக்கை தானே. அதைத்தான் நான் சொல்றேன்.
ஆதாரத்தோட தான் நான் சொல்றேன்னு சொல்லியிருக்காரு.
ஆதாரத்தை காட்டுங்க. மீடியாவில் காட்டுறதுன்னா ஆதாரத்தில் வந்துருமா? நான் கூட தான் சொல்லுவேன், பல லட்சம் பேர் இப்படி பண்ணியிருக்கேன் அப்படி பண்ணியிருக்கேன்னு சொல்லுவேன்.
ம்.
நீங்கள் அதெல்லாம் ஏற்றுக்குவீங்களா? அரசாங்கத்தினுடைய ஆவணத்தில் ஏற்றுக்கொள்வீர்களா? அப்படி இல்லை. அதனால இவர்கள் வந்து திட்டமிட்டு சில வாக்காளர்களை நீக்க வேண்டும்.
ஆனா பெருமளவுல பாத்தீங்கன்னா எல்லா தலைவர்களுமே வந்து இதுக்கு ஆதரவு தானே தெரிவிக்கிறாங்க.
எந்த தலைவர் ஆதரவு இருக்காங்க?
நம்ம எடப்பாடி அவர்களா இருக்கட்டும், எல்லாருமே வந்து இதை வரவேற்கிறாங்க.
ஏங்க, எடப்பாடி ஒரு பூரண அடிமை, உங்களுக்கு தெரியாது இல்லை. அவர் கார்களை மாற்றிக்கொண்டே இருப்பார், கால்களை மாற்றிக்கொண்டே இருப்பார். எடப்பாடிக்கு என்ன அரசியல் இருக்கு சொல்லுங்க? எடப்பாடி வந்து அவருடைய சம்பந்தி வந்து 700 கோடி வரியை ஏய்ப்பு செய்திருக்கிறார் என்று சிக்கல் வருகிற போது அவருடைய மகன் வந்து GST கட்டாததில் 250 கோடி வரைக்கும் பிரச்சனை இருக்குது அப்படின்னா உடனே நேராக டெல்லிக்கு போய் அமித்ஷாவை பார்த்து சரி கட்டுறதுக்காக அதிமுகவும் பாஜகவும் கூட்டணி அமைத்ததற்கு ஏதாவது ஒரு கொள்கை காரணத்தை சொல்ல முடியுமா அவர்களால்?
ம்.
பாஜகவின் இந்த கொள்கைக்காக தமிழ்நாட்டுக்கு தொடர்ந்து நிதி தர மறுப்பதை பாராட்டி நான் வந்து கூட்டணியில் சேர்ந்தேன்னு சொல்ல போறாரா? வெள்ள நிவாரணத்திலே வந்து தமிழர்கள் தத்தளித்த போது தமிழ்நாட்டுக்கு தர வேண்டிய நிதியை தர மறுத்தார்களே, அதை ஏற்றுக்கொண்டு வந்து கூட்டணிக்கு போனீங்களா? எதுக்கு கூட்டணிக்கு போனீங்க?
அவங்க ஒரே நோக்கம் வந்து திமுகவை ஒழிக்கணும் அப்படின்றதுக்காக கூட்டணி.
திமுகவை எப்படி ஒழிக்க ஏங்க, திமுகவை ஒழிக்க வேண்டும் என்றால் அதிமுக வந்து தனித்த பலத்தோடு நின்று எதிர்கொள்ள வேண்டும்.
அவங்க ரெண்டு பேர் மைண்ட் செட் ஒன்றா இருக்கிறதால. ம்.
4 எம்எல்ஏ தான் இருக்கான் மொத்தமாக தமிழ்நாட்டில் வந்து பாஜகவுக்கு. அந்த 4 எம்எல்ஏவும் அதிமுக போட்ட பிச்சை. அதிமுகவோடு கூட்டணி போன காரணத்தினாலே வெற்றி பெற்றவர்கள் தான் அந்த 4 பேர். அதிமுக தயவு இல்லாம நயினார் நாகேந்திரனை தேர்தலில் தனியா நின்று ஜெயிச்சு சொல்லுங்க பாப்பா.
எந்த கட்சியுமே தனியா நின்று ஜெயிக்கல சார். திமுகவுமே கூட்டணி வச்சுதானே இருக்கு. இப்ப கூட்டணி இல்லாம தனித்து நின்று ஜெயிக்கல.
இருக்குங்க, அவனுக்கு என்ன யோக்கியது இருக்கு நான் கேட்கிறேன். ஏற்கனவே அதிமுக தனித்து நின்று ஜெயித்திருக்கிறாங்க.
ம்.
அதனால தனித்து நின்று ஜெயிப்பதற்கு இப்ப நீங்க திமுக வந்து எந்த கூட்டணியுமே இல்லாம போனால் கூட ஒட்டுமொத்த ஆட்சி அதிகாரத்துக்கு வேணா வர முடியாம போகலாம்.
ம்.
ஆனால் அவர்களுக்கென்று குறிப்பிடத்தக்க எம்எல்ஏக்களை வெற்றி பெறுவாங்க. அது மாதிரியான போக்கு வந்து பாஜக கிடையாது. பாஜக வந்து எப்படின்னா அது இன்னொருத்தர் தோள் மேலே ஏறி சவளப்புள்ள மாதிரி ஏறி நின்று தான் அவங்க ஜெயிக்க முடியும். அதனால தான் அதிமுகவை மிரட்டி உருட்டி உன் மேலே வழக்கு பாஞ்சிரும், உன் மினிஸ்டரையெல்லாம் தூக்கி உள்ள ஜெயிலில் வச்சிருவேன் என்று மிரட்டியதற்காகத்தான் ஆதரிக்கிறாங்க. எஸ்ஐஆரை வந்து அதிமுக ஆதரிப்பதை விட ஒரு வெட்ககரமானது.
ஆனா இந்த எஸ்ஐஆர்ன்றது நடத்தக்கூடாது சொல்றீங்க.
எஸ்ஐஆரை நடத்தக்கூடாது நல்லா, எஸ்ஐஆரிலே நீங்கள் செய்கிற முறைகேடுகளை கண்டிக்கிறான். எஸ்ஐஆர் நடத்தக்கூடாதுன்னு யாரும் சொல்ல மாட்டாங்க.
ம்.
எஸ்ஐஆரை பயன்படுத்தி கொண்டு நீங்கள் சிறுபான்மை மக்களினுடைய வாக்குரிமையை பறிப்பதா, குடியுரிமையை பறிப்பதா, எஸ்ஐஆரை பயன்படுத்தி கொண்டு குளறுபடிகளை உருவாக்குவதா, எஸ்ஐஆரை பயன்படுத்தி கொண்டு வட இந்தியர்களை தமிழ்நாட்டினுடைய வாக்காளர்களாக மாற்றுவதா? இப்படிப்பட்ட முறைகேடுகளை செய்து குறுக்கு வழியிலே ஆட்சியை பிடிப்பதற்கு பாஜக அதிமுக கூட்டணி முயற்சி செய்கிறது. அந்த சதி திட்டத்தை முறியடிக்க வேண்டும்.
ம்.
பொதுமக்களாகியவர்கள், வாக்காளர்கள் விழிப்போடு இருக்க வேண்டும். கண்ணு முழிச்சுக்கிட்டு இருக்கும் போதே கண்ணை தோண்டிட்டு போயிடுவாங்கன்னு சொல்ற மாதிரி SIR என்கிற பேரிலே நம்மளை ஏமாற்றுவதற்கு ஒரு மோசடி கும்பல் முயற்சி செய்கிறது. அந்த மோசடி கும்பலை அடையாளம் காண வேண்டும் என்பதுதான் நம்முடைய கருத்து.
இப்போ SIRக்கு இவ்வளோ எதிர்ப்பு வருது. இந்த SIR வந்து இவ்வளோ எதிர்ப்பு தெரிவிக்கிறதால இது நிற்கும்னு நினைக்கிறீங்களா? இல்லை தொடர்ந்து இந்த SIR வந்து முடிச்சுட்டு தான் வருவாங்களா?
இல்லை, SIR வந்து நடைமுறைக்கு வரத்தான் செய்யும். மக்கள் விழிப்புணர்வோடு இருந்தா. இப்போ நீங்க பணம் வச்சிருக்கீங்க, நீங்க அக்கௌண்ட்ல பணம் வச்சிருக்கீங்க, உங்க ஜிபேல பணம் வச்சிருக்கீங்க, உங்க பாஸ்வேர்டு எனக்கு தெரியாம பாதுகாத்து வச்சிருக்கீல்ல, எல்லாருக்கும் சொல்லுவீங்களா உங்க பாஸ்வேர்டு என்னென்ன?
ஆமாம்,
உங்க அக்கௌண்ட் நம்பர் எல்லாருக்கும் கொடுப்பீங்களா?
சொல்ல மாட்டேன்,
கொடுக்க மாட்டீங்கல்ல.
கொடுக்க மாட்டேன்.
அப்ப நம்ம என்ன சொல்றோம்னா, திருடு போகாமல் இருப்பதற்கு பாதுகாப்பாக இருங்க. உங்கள் வீடுகளை நீங்கள் பூட்டி வைக்கிறீர்கள்ல, உங்கள் சாலைகளில் நீங்கள் கவனமாக பயணம் செய்கிறீர்கள்ல, அது மாதிரி பாதுகாப்பாக இருங்கன்னு தான் நாங்கள் சொல்றோம்.
மக்கள் விழிப்புணர்வோட ம்
SIR என்பது ஒரு மறைமுகமான வாக்கு திருடுகிற கும்பல். அந்த கும்பல் மிஸ்யூஸ் பண்றதற்கு வாய்ப்பளித்து விடாதீர்கள். தமிழ்நாட்டு மக்களை விழிப்போடு இருங்கள். ஏற்கனவே பீகாரிலே திருடி இருக்கிறார்கள், ஏற்கனவே ஹரியானாவில் திருடி இருக்கிறார்கள்.
ம்
தமிழ்நாட்டிலே திருடுவதற்கு ஒரு கும்பல் வருகிறது. அதுக்கு பாஜகவிற்கு வேலை செய்கிறது அந்த கும்பல்.
ம் அது
அந்த கும்பலிடத்திலே கவனமாக இருங்கள்.
பொறுத்திருந்து பார்ப்போம் சார்.